முதல் சக்கரம் மூலாதாரம். முதல்ல இந்த சக்கரத்துக்கான பெயர் காரணத்தை தெரிஞ்சுப்போம். மூலம் கூட்டல் ஆதாரம் மூலாதாரம் ஆகும். மூலம் என்றால் அடி, வேர், தொடக்கம், முதன்மையான என்று பொருள்படும். ஆதாரம் என்றால் காரணம், தாங்குதல், அடிப்படை என்று பொருள்படும். ஆங்கிலத்துல கூறுவதாக இருந்தால் சோர்ஸ், ரூட் என்பார்கள். எஸ், இந்த சக்கரத்துக்கு ரூட் சக்ரா என்று ஆங்கிலத்துல பெயரும் உண்டு. அதற்கான பெயர் காரணம் என்னன்னா, நாம செய்யற எல்லா செயல்களுக்கான மூலமும் காரணமும் எதை பொறுத்து அமைகிறது என்றால் இந்த மூலாதார சக்கரத்தை பொறுத்து தான் அமைகிறது. எடுத்துக்காட்டுக்கு பஃபட் போன்ற உணவு பரிமாறும் இடத்துல நம்மளை விட்டா நாம எல்லாரும் முதல்ல போய் ஒரே வகையான உணவை தான் எடுத்து சாப்பிடுவோமா? இல்ல, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான உணவினை முதல்ல எடுத்து சாப்பிடுவாங்க. இது ஏன்? சரி, என்னோட டேபிள்ல எனக்கு முன்னாடி வைக்கப்பட்டுள்ள பல வகையான உணவுகள்ல நான் ஏன் இந்த இனிப்பை மட்டும் முதல்ல எடுத்து சாப்பிடுறேன்? அப்படியே சாப்பிட்டாலும் ஏன் இந்த வகையான இனிப்பை நான் முதல்ல எடுக்கிறேன்? இதற்கு எல்லாம் காரணம்